ஃபஸ்ட்டு நம்ம வந்து சேனலில் வந்து மெம்பர்ஷிப் போட்டவங்களும் நீங்களே தான். Thank you Anna, thank you Anna. Sundaresan bro வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்கத்துக்கு லைவ் போட்டாச்சு. தங்கமே 4வது லைக் என்றென்றும் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி அண்ணா, thank you thank you அண்ணா. சாப்பிட்டீங்களா? நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. மெம்பர்ஷிப் போட்டு ஜாயின் மெம்பர்ஷிப் பண்ணி நம்ம லைவ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் குளருது எனக்கு. ஓகே, நான் ஒன்றும் தப்பாக சொல்லவில்லை. நானும் தப்பாகவே நான் எடுத்துக்கலையே. நீங்கள் தப்பாக சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்து உடனே வந்து உங்களுக்கு வந்து டைம் அவுட் கொடுத்துருப்பேன், சரிங்களா? நீங்கள் தப்பாக சொன்னதை நான் எதுவுமே சொல்லலையே, ஓகேங்களா? வயசை கேட்டீங்க, அதனால் அதை கேட்டு என்ன பண்ண போறீங்கன்னு சொன்னேன், வேற ஒன்றும் நான் சொல்லலை, சரிங்களா? நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன் அண்ணா. அண்ணா சாப்பிடலையா அண்ணா? இனிமேல் தாங்க நான் சாப்பிடணும். ரொம்ப நாள் ஆச்சுல லைவ் வந்து. நானும் வந்து ரொம்ப நாள் ஒழுங்காக உட்காந்து லைவ் போட்டே ரொம்ப நாள் ஆச்சுண்ணா, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம் அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? நானும் ரொம்ப நாள் ஆச்சு அண்ணா இந்த மாதிரி உட்காந்து லைவ் போட்டே ரொம்ப நாள் ஆச்சு அண்ணா. முனிராஜ் ப்ரோ, நாங்கள் எதுவும் உங்களை தப்பாக எதுவும் சொல்லலை, ஓகேங்களா? தப்பாக எதுவும் நான் சொல்லலை, ஓகேங்களா? தங்கம், நான் சாப்பிட போகிறேன். இரவு சாப்பாடு என்ன தங்கமே? எங்கள் வீட்லையா ரசம் சாதம் அண்ணா. ரசம் சாதம் பழனிசாமி அண்ணா. நீங்கள் என்ன சாப்பாடு அண்ணா? இன்னும் இல்லை சிஸ்டர், இனிதான் சூடாக தோசை ரெடி ஆயிட்டு இருக்கு, வாங்க சாப்பிடலாம். கண்டிப்பாக வரோம் அண்ணா, கண்டிப்பாக வரோம் அண்ணா, கண்டிப்பாக வரோம். தோசை சாம்பார் சட்னி அண்ணா. ஆமாம், ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, சரிங்க அண்ணா. ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் லைவ் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணா. உங்களை அதிகமாக லைவ்லேயே பார்க்க முடியாதா? எப்பயாவது ஒரு டைம் தான் பார்க்க முடியும் நான் லைவ் போட்டாவே. நான் அது ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் லைவ் போட்டேன், கரெக்டாக வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அண்ணா. தங்கமே, எங்கள் வீட்டிலேயே இட்லியும் கொத்தமல்லி சட்னியும் தேங்காய் சட்னி, சூப்பர் சூப்பர். நல்ல டிஷ்ஷு, சூப்பரான டிஷ்ஷு, நல்லா சாப்பிடுங்க.
ஹாய் ஹலோ நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மணிராஜன் ப்ரோ வாங்க, மாலை வணக்கம். டீ குடிச்சாச்சா சிஸ்டர்? டீ குடிச்சிட்டேன் ப்ரோ. நீங்கள் டீ குடிச்சிட்டிங்களா ப்ரோ? நீங்கள் டீ குடிச்சிட்டிங்களா அண்ணா? Thank you thank you Anna, thank you. நன்றி நன்றி நன்றி. உங்கள் கிஃப்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. சுமைல் ஜோசனா நன்றி நன்றி. இல்லை எங்கள் ஆன்ட்டி உங்கள் போல் இருப்பாங்க, ஜெராக்ஸு அதான் கேட்டேன். அப்படியா? சரி கண்ணு, சரி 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 முனிராஜ் கண்ணு. அதிகமாக பேசுகிறீங்க, மெம்பர்ஷிப் போடுங்க முனிராஜ் ப்ரோ, ஒரு மெம்பர்ஷிப் போடுங்க. எங்கள் சேனலே ஒரு அண்ணா. ஹாய் பிரின்சஸ் அண்ணா, வாங்க வாங்க. வணக்கம் பிரின்சஸ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. வாங்க பாலகிருஷ்ணன் ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டு வந்து பார்க்கிறேன் தங்கமே. கண்டிப்பாக வாங்க அண்ணா, கண்டிப்பாக வாங்க வாங்க. ஓகே பாய் சிஸ்டர், மீண்டும் சந்திப்போம். ஓகே சுமைல் ஜோசனா, பாய் அண்ணா, பாய் அண்ணா. நம்ம லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு, நம்ம சேனலில் நான் மெம்பர்ஷிப் போட்டு சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, thank you அண்ணா. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? அண்ணா என்ன சாப்பிடல பிரின்சஸ் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஹாய் சுமைல் ஜோஸ் சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. யோகநாத் யோகா இன்னும் சிக்கி சிக்கி சிக்கியா? புரியலை, என்ன சொல்கிறீங்க புரியலை. சுமைல் ஜோஸ் அண்ணா பிரின்சஸ் ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க சுமைல் ஜோஸ் அண்ணா. பாய் ஜோஸ். நான் கன்னடா ஓசூர். கன்னடா வருமா? சாரி, எனக்கு கன்னடாலாம் வராது சாரிங்களா. நான் சுத்த தமிழ் தமிழ் தமிழ், I am only Tamil, ஓகேங்களா? எனக்கு கன்னடாலாம் தெரியாது. ஜோஸ் சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க பிரின்சஸ் அண்ணா.